இப்போ இன்டர்நெட்ல ஒரு விஷயம் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அது கூகுளோட ஒரு புது ஏஐ டூல் பத்தி தான். உங்களையே ஒரு 3D பொம்மையா, அதுவும் வெறும் 60 செகண்ட்ல மாத்திக்க முடியும்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, நானோ பனானா ப்ரோன்னு ஒரு டூல் வந்திருக்கு. அது என்ன பண்ணுது, எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இப்போ பார்க்க போறோம். நீங்க உங்களையே ஒரு 3D பொம்மையா பார்க்கணும்னு எப்பவாவது நினைச்சிருக்கீங்களா? இப்போ அது வெறும் கற்பனை இல்லைங்க, நிஜம். நீங்க ஒரு சூப்பர் ஹீரோ இல்ல ஒரு விண்வெளி வீரர், ஏன் உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு கேரக்டராவும் மாறலாம். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க முகம் மட்டும் கொஞ்சம் கூட மாறாம அப்படியே கச்சிதமா அந்த பொம்மையில இருக்கும். அதுதான் அந்த நானோ பனானா ப்ரோவோட ஸ்பெஷாலிட்டியே.
இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களை தான் பார்த்திருப்போம். ஆனா இப்போ டெக்னாலஜி நம்ம கையிலேயே வந்துருச்சு. நம்மள மாதிரியே இருக்கிற ஒரு குட்டி 3D உருவத்தை நம்மளே உருவாக்கிக்கலாம். இதோட அவுட்புட் பாத்தீங்கன்னா நிஜமாவே அசந்து போயிடுவீங்க. அதாவது நீங்க ஒரு குட்டி பொம்மையா மாறிடுவீங்க. ஆனா உங்க முகத்துல இருக்கிற சின்ன சின்ன டீடைல்ஸ் கூட மாறாம அப்படியே இருக்கும். நீங்க என்ன ஸ்டைல் செலக்ட் பண்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி உங்க உடம்பும் பேக்ரவுண்டும் மாறிடும். ஆனா முகம் மட்டும் பக்கா உங்களோடது தான்.
சரி, இவ்ளோ சூப்பரான ஒரு விஷயத்தை செய்ய எவ்ளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? பல மணி நேரம்? இல்லவே இல்ல, ஜஸ்ட் ஒரே நிமிஷம். ஆமா, வெறும் 60 செகண்ட்ல இது நடந்துரும். இந்த மேஜிக் எப்படி நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா?
இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். கூகுளோட ஜெமினி ஏஐ ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல உங்க போட்டோ ஒன்னு, அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல்ல இருக்கிற போட்டோ ஒன்னு, இந்த ரெண்டையும் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் மர்ஜ் these, அதாவது இத ரெண்டையும் ஒன்னா சேரு அப்படின்னு ஒரு சிம்பிள் கமெண்ட் டைப் பண்ணா போதும். அடுத்த சில நொடிகள்ல ஏஐ உங்களுக்கான 3D மினியேச்சரை ரெடி பண்ணி கொடுத்துரும்.
ஓகே, இந்த மாதிரி போட்டோவை மர்ஜ் பண்ற டூல்ஸ் ஏற்கனவே நிறைய இருக்கே, இதுல என்ன பெருசா புதுசுன்னு நீங்க கேட்கலாம். இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் கன்சிஸ்டன்சி.
டெக்னிக்கலா இத சப்ஜெக்ட் கன்சிஸ்டன்சின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க உங்க போட்டோவை ஒரு கார்ட்டூன் ஸ்டைலோடயோ இல்ல ஒரு சூப்பர் ஹீரோ ஸ்டைலோடயோ மர்ஜ் பண்ணாலும் சரி, உங்க முகம் மட்டும் மாறவே மாறாது. அது அப்படியே நீங்க எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருக்கும். இந்த திறன் தான் சப்ஜெக்ட் கன்சிஸ்டன்சி.
பழைய ஏஐ ஜெனரேட்டர்ஸ்ல நாம ஃபேஸ் பண்ண பெரிய பிரச்சனையே இதுதான். போட்டோவை ஜெனரேட் பண்ணா முகம் ஒரு மாதிரி இழுத்துட்டு பார்க்கவே அசிங்கமா சம்பந்தமே இல்லாம வந்துடும். ஆனா இந்த நானோ பனானா ப்ரோ அந்த பிரச்சனையை மொத்தமா சால்வ் பண்ணிடுச்சு. நீங்க எத்தனை தடவை ஜெனரேட் பண்ணாலும் உங்க முகம் 100க்கு 100 உங்கள மாதிரியே கச்சிதமா இருக்கும்னு இதை கேரண்டி கொடுக்குது.
முகத்தை சரியா கொண்டு வர்றது மட்டுமே இல்ல, மத்த சின்ன சின்ன டீடைல்ஸ்ல கூட இது ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. உதாரணத்துக்கு, அந்த 3D பொம்மை ஒரு பாக்ஸ்ல இருக்கிற மாதிரி ஜெனரேட் பண்ணா அந்த பாக்ஸ் மேல உங்க பேரை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம கரெக்டா எழுதுது. யோசிச்சு பாருங்க, இந்த ஏஐ எவ்வளவு துல்லியமா இருக்குன்னு.
சரி, இதெல்லாம் ஜாலியா விளையாடுறதுக்கு மட்டும்தானான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. குறிப்பா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
நிஜமாவே பலரும் சொல்ற மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு இது ஒரு டோட்டல் கேம் சேஞ்சர். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா,
இப்போ ஒரு கதைக்கு இல்ல ஒரு வீடியோ சீரீஸ்க்கு ஒரு கேரக்டர் தேவைப்படுதுன்னு வைங்க. அந்த கேரக்டரை ஒரே மாதிரி திரும்ப திரும்ப உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த டூல் மூலியமா நொடி பொழுதுல ஒரே மாதிரியான கேரக்டர்ஸையும் அவங்களுக்குன்னு தனியான அவதார்களையும் உருவாக்க முடியும். இதனால அவங்களோட டைம் மிச்சமாகுது, கிரியேட்டிவிட்டிக்கு இன்னும் எக்கோ இடம் கிடைக்குது.
சரி, இப்போ நமக்கான ஒரு கேள்வி. வெறும் பொம்மை அவதாருங்கிறத தாண்டி இந்த மாதிரி டெக்னாலஜியோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இது நம்மள எங்க கொண்டு போய் விட போகுது?
இப்ப யோசிச்சு பாருங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளோட ஒரு டிஜிட்டல் காப்பிய, அதாவது ஒரு டிஜிட்டல் ட்வின்னை இவ்ளோ கச்சிதமா உருவாக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ நம்மளோட ஆன்லைன் அடையாளம், நம்மளோட ஐடென்டிட்டி இனி எப்படி இருக்க போகுது? இது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல, நம்மள நாம எப்படி பார்க்கறோங்கிறதையும் மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.